சென்னை மண்ணடி புதுத்தெருவில் வசித்து வரும் 70 வயதான சீனியர் சிட்டிசன் குமார் என்பவர்தான் இந்தியன் வங்கி ஊழியர்கள் மீது அடுக்கடுக்கான புகார்களை முன்வைத்தவர். 70 வயதிலும் LICயில் ஏஜென்ட்டாக பணிபுரிந்து வரும் குமார் மண்ணடி இந்தியன் வங்கிக்கிடையில் கடந்த 40 ஆண்டுகளாக சேமிப்பு கணக்கு பராமரித்து வரும் நிலையில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்பு 2 லட்சம் ரூபாயை வைப்புத் தொகையாக செலுத்தியுள்ளார். அதற்கு ஆதாரமாக மாதந்தோறும் குறிப்பிட்ட தொகை வட்டியாக பெற்று வந்துள்ளார் குமார். மாதந்தோறும் 10,000 ரூபாய் முதல் 15,000 ரூபாய் வரை பண பரிவர்த்தனை செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த 2 மாதத்திற்கு முன்பு வைப்புத் தொகையை திரும்ப பெற சம்பந்தப்பட்ட வங்கி கிளையை தொடர்பு கொண்ட போது உங்களுடைய வங்கிக் கணக்கில் 1,80,000 ரூபாய் கடன் பாக்கி இருப்பதாகவும் அதனை திருப்பிச் செலுத்த வேண்டும் என்றும் வங்கி ஊழியர்கள் தெரிவித்ததை கண்டு அதிர்ச்சியடைந்த முதியவர் தான் எந்த விதமான லோனும் பெறவில்லை என வங்கி ஊழியர்களிடம் தெரிவித்திருக்கிறார்.
இந்த பேங்க்கில் ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டு வச்சுருந்தேன். ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி 2 லட்ச ரூபா போட்டு வச்சுருந்தேன். அதுக்கு மாதம் மாதம் வட்டி வருது. அந்த பணத்தை வந்து நான் மாதம் மாதம் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். 2 நாளைக்கு முன்னாடி வந்து நான் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட்டை கேன்சல் பண்ணணுன்னு கேட்கும்போது என்னுடைய ஃபிக்ஸட் டெபாசிட் 2 லட்சத்துக்கு மேலே 1,80,000 ரூபா லோன் வாங்கிக்கிறதாக என்கிட்ட வந்து சொன்னாங்க. இதை கேட்டு நான் அதிர்ச்சி விட்டுறேன். நான் அந்த மாதிரிலாம் லோனே வாங்கலை, ஃபிக்ஸட் டெபாசிட் ஃபார்ம் என்கிட்ட தான் இருக்குது, இது பேர் நான் எப்படி லோன் வாங்க முடியும் பாருங்கன்னு சொல்லி காட்டினேன். அதுக்கு அவங்க எந்த கேள்வியும் சொல்லாமல் ஏதாவது தப்பு தரா பதில் சொன்னாங்க. அது எனக்கு புரியல. இருந்தாலும் அவங்ககிட்ட சொல்லிக்கிறேன், ஆவணம் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
கடந்த ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி சொந்த வேலை காரணமாக ஊருக்கு சென்றிருந்த போது வங்கிக் கணக்கின் ரகசிய குறியீட்டை சொல்லுங்கள் என வங்கி ஊழியர்கள் கேட்டதாகவும் தானும் வங்கி ஊழியர்கள்தானே என்று நம்பி தெரிவித்த நிலையில் தனது வங்கிக் கணக்கில் இருந்து 50,000 ரூபாய் முதல் 1 லட்சம் ரூபாய் வரை தொடர்ந்து மோசடியாக எடுத்துள்ளதாக குற்றம் சாட்டுகிறார் குமார்.
ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி நான் ஊருக்கு போயிருக்கும்போது என்னுடைய பேரில் யாரோ பணத்தை ஓடிபி நம்பர் சொன்னதால் வந்த வினையில் பணத்தை போட்டு பணத்தை எடுத்துகிட்டு இதே மாதிரி டிரான்சாக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. 1 லட்ச ரூபா போடுற மாதிரியும் 50,000 ரூபா எடுக்கிற மாதிரியும் திருப்பி 50,000 போட்டு திருப்பி எடுக்கிற மாதிரியும் இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் நடந்துட்டு இருந்தது. திடீர்னு ஒரு நாள் போன மாதம் போய் கேட்கும்போது உங்கள் எஃப்டிக்கு எதுக்கும் சம்மந்தம் இல்லை, உங்கள் எஃப்டி பத்திரமா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லையன்ட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்க. நேற்று டைம், அதாவது அக்டோபர் 3ஆம் தேதி போய் கேட்கும்போது இந்த சம்பவம் நடந்தது. இது மாதிரி நீங்கள் போட்ட பணத்தில் 2 லட்ச ரூபாயில் 1,80,000 யாரோ லோன் போட்டு எடுத்துட்டுக்கிறீங்க நீங்கள் தான்ட்டு என் மேலே திருப்பி கேள்வி கேட்டாங்க. நான் அந்த மாதிரி எடுக்கிறியான்ட்டு சொல்லி வாதிச்சேன். இதுதான் நடந்தது.
தன்னுடைய வங்கிக் கணக்கை ஆய்வு செய்த போது வங்கி ஊழியர்கள் 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்வதும் அதில் 50,000 ரூபாய் எடுப்பதும் மீண்டும் 1 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்வதும் அதிலிருந்து 50,000 எடுப்பதுமாக இருந்திருக்கிறார்கள் என்றும் இதுபோன்று 7-8 முறை எடுத்திருப்பது தெரிய வந்துள்ளதாகவும் முதியவர் குமார் தெரிவித்தார்.
1 லட்ச ரூபா எடுத்த மாதிரியும் 50,000 50,000 போட்ட மாதிரியும், திருப்பி 50,000 இப்போ எடுத்த மாதிரியும், திருப்பி 25,000 25,000 போட்ட மாதிரியும் இது மாதிரி நிறைய இடத்துல நடந்திருக்குதுன்ட்டு சொல்கிறாங்க.
இல்ல, எத்தனை முறை அந்த மாதிரி நடந்திருக்குன்னு கேட்குறேன்.
அது ஒரு 7-8 முறை நடந்திருக்குது அந்த மாதிரி.
1 லட்ச ரூபா போட்டு 50,000 எடுக்கிறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி எடுக்கிறாங்க. திருப்பி 50,000 போட்டுட்டு 25,000 25,000 எடுக்கிறாங்க. இது யார் செய்கிறாங்கன்றது தெரியல. அதுதான் நான் க்ரைம் பிரான்ச்சில் கூட ரிப்போர்ட் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற என்ட்ரி போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அதே போல் அவங்க வந்து க்ரைம் பிரான்ச்சில் சொல்ல சொன்னாங்க. க்ரைம் பிரான்ச்சில் போய் சொன்னேன். அதுக்கப்புறமா இந்த இது நடந்திருக்குது. இந்த
இந்த மோசடி குறித்து வங்கி ஊழியர்களிடம் கேட்டபோது இதற்கும் பிக்சட் டெபாசிட்டிற்கும் எந்த தொடர்பும் இல்லை என அவர்கள் தெரிவித்ததாகவும் தன்னுடைய பிக்சட் டெபாசிட் பணம் 2 லட்சம் ரூபாய் என்னவானது என்பதற்கு முறையான பதில் இல்லை என்றும் வேதனை தெரிவித்தார். இந்தியன் வங்கி கிளை உயர் அதிகாரிகளுக்கு தெரியாமல் எந்தவித பண பரிவர்த்தனையும் நடக்காது என்பதால் இது குறித்து முத்தையால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருப்பதாக குமார் தெரிவித்தார். இறைவா, இது போன்ற சோதனை இந்த தள்ளாத வயதில் தேவையா என ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இந்த புகார் குறித்து மண்ணடி கிளை இந்தியன் வங்கி மேலாளரிடம் விளக்கம் கேட்டபோது இது குறித்து தான் எந்த தகவலும் தெரிவிக்க இயலாது என்றும் இந்தியன் வங்கி தலைமை அலுவலகம் மட்டுமே என்ன நடந்தது என்று விளக்கம் தெரிவிக்கும் என்றும் முடித்துக் கொண்டார்.
பேங்க்ல என்ன சொல்றாங்க?
பேங்க்ல வந்து நாங்கள் பார்க்குறேன்னு சொல்லிக்கிறாங்க. இங்கே இருந்த ஸ்டாஃப் வந்து ஒருத்தர் இருந்தார், முத்துன்னு பேர். அவர் என்ன சொன்னார், உங்கள் பணத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, உங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் பத்திரமா இருக்குது. அவர் சொல்லி முடிச்ச 25ஆம் நாள் நான் நேற்று வந்து கேட்கும்போது அந்த பணத்து மேலே லோன் எடுத்துட்டுக்கிறாங்க. இது யார் செஞ்சது? இதுதான் கேள்வி. இதுக்கு பதில் தெரியணும்.
எஃப்டி மேல எப்படி லோன் எடுக்க முடியுமா?
அதுதான் தெரியலையே, எப்படி எடுத்தாங்க, யார் இதுக்கு உடந்தே? பேங்க்கில் இருக்கிறவங்க உடந்தியா? பேங்க்கில் இருக்கிறவங்க தான் உடந்தையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை யார் கண்டுபிடிக்கணுமோ எனக்கு தெரியல. இந்த வயசான காலத்தில் இந்த மாதிரி சோதனை எனக்கு நடக்குது. இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாதுன்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ஏற்கனவே திருவள்ளூர் இந்தியன் வங்கியில் டெபாசிட் செய்தவர்கள் பணத்தை மொத்தமாக பறிகொடுத்து தவிப்பது போல முதியவர் குமாரின் பணமும் மோசடியாக திருடப்பட்டதா அல்லது விசாரணை செய்து உரியவர்களிடம் இருந்து திருப்பி தரப்படுமா என்பது இந்தியன் வங்கி எடுக்கும் முடிவை பொறுத்திருக்கிறது. அதே நேரத்தில் வங்கியில் கடன் பெற்று திருப்பிச் செலுத்தாதவர்களை சட்டப்பிரிவுகளை நீட்டி கைகளை கட்டி சொத்துக்களை பறிமுதல் செய்யும் வங்கிகள் தங்களிடம் டெபாசிட் செய்த தொகையை வாரி சுருட்டும் வங்கி ஊழியர்கள் மீது முறையான விசாரணை நடத்தி கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே அனைவரின் ஆதங்கமாக உள்ளது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.